இப்போ பாருங்கள், இந்த ஒரு ரோடு ஆக்சிடெண்ட் ஒன்று நாங்கள் இந்த வீடியோவில் ஒன்று காட்டுறோம் பாருங்கள். காரைக்குடியிலிருந்து சிவகங்கை போகிற ரோட்டில், நம்ம அந்த பைபாஸ் ரோட்டில் சற்று இப்போ ஒரு டூ மினிட்ஸ் முன்னால் இந்த ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டு. ரோட்டில் லெஃப்ட் சைடில் வந்துக்கிட்டு இருந்தவரை ஆப்போசிட்டில் இருந்து வந்த லாரிக்காரர் வந்து அதிவேகமாக வந்து காரை ஓவர்டேக் பண்ண போகிறேன்னு தட்டி விட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த கார் பயங்கர மேஜர் டேமேஜ் ஆகி இந்த லாரியோட பேக் சைடெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக பிடுங்கி அந்த பக்கம் தனியாக அச்சே பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக போய் அந்த லாரியோட பேக் சைட்லேருந்து ஆப்போசிட் சைடு ரோட்டில் போய் கிடக்கு. லாரியோட பேக் சைடு போர்ஷனில் இருக்கிற அச்சு அப்படியே தனியாக போய் அந்த பக்கம் போய் கிடக்குது. இவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட்டில் அந்த காரை ஓட்டிகிட்டு வந்த கார் டிரைவர், அந்த காரை பாருங்கள், அந்த இடத்துல ரோட்டில் கிடக்கு பாருங்கள். அந்த கார் டிரைவர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார் டிரைவர் வந்து நம்ம இப்போ தற்பொழுது சொல்கிறோம்ல எல்லாம் seat belt போட்டு ஓட்டணும்னு. ஸோ அந்த கார் டிரைவர் வந்து அந்த காரை seat belt போட்டு ஓட்டினதுனால இவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட்டில் அவர் வந்து ஒரு சின்ன சிம்பிள் இன்ஜுரி கூட இல்லாமல் வந்து இந்த இடத்துல நல்லா இருக்கிறாரு. இந்த காரை இந்த லாரி எடுக்கவே முடியாது. அவர்கிட்ட இப்போ நாங்கள் கேட்குறோம் பாருங்கள். இப்போ அவரே சொல்கிறாரு, அவராக தான் முன் வந்து சொல்கிறாரு, சார் நான் சீட்டு பெல்ட் போட்டிருந்ததுனால தான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு. நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டில் உங்களுக்கு எந்த விதமான கார் ஆக்சிடெண்ட்டில் எந்த விதமான அடியும் படாமல் நீங்கள் சேஃப் ஆனதுக்கு காரணம் என்ன?
நான் வண்டியில் வந்து seat belt போட்டிருந்தேன்.
ம்
seat belt அரைஞ்சதுனால எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அந்த அளவுக்கு அடி இல்லாமல் போயிடுச்சு.
ஓ, நீங்கள் வாகனத்தில் வந்து சீட்டு பெல்ட் போட்டு வந்தாலும்
தயவு செய்து எல்லாரும் சீட் பெல்ட்டு போட்டீங்கன்னாக்கா உயிர் நல்லா சேஃபாக வச்சுக்கலாம்.
நல்லா சொல்லுங்கள், அதை எல்லோரும் கேட்குற அளவுக்கு வந்து நல்லா வந்து நீங்கள் இந்த வாகனத்தில் வந்து இந்த பெரிய விபத்தில் தான் அவரும் அவருடைய மனைவியும் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணம் சிறு காயம் கூட இல்லை அவர். இந்த பாருங்கள் ரோட்டில் இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நல்லா இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு வந்து அவர் சொன்னது வந்து நான் சீட்டு பெல்ட் போட்டு வந்தேன், அதனால தான் வந்து நான் இந்த இவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட்டில் வந்து எனக்கு எந்த விதமான காயமும் இல்லைன்றாரு. ஸோ அதனால் வந்து வாகன ஓட்டிகள்லாம் தயவு செய்து பாருங்கள், தயவு செய்து இந்த வாகனத்தை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வந்து seat belt போட்டு தான் ஓட்டணும் அப்படின்றதுக்கு இது ஒரு முன் உதாரணம்.